Hi, this is Priyadarshini. Welcome to MADRAS IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்க. Group 4 2 2A அது மட்டும் இல்லாமல் tnusrb வரக்கூடிய போலீஸ் அண்ட் எஸ்ஐக்கான தமிழ் அப்படிங்கிற பேட்டர்ன் நமக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த தமிழ் பேட்டர்ன் பாருங்க, 100 தமிழ் இலக்கணம் சார்ந்த கொஷின்ஸ் மட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு இருக்காங்க. ஸோ கொடுத்துருக்க பத்தியை நம்ம ப்ராப்பராக படிக்கிறோம், அதுக்கான விடை கீழே வந்து இருக்கு. பத்தியில் உள்ள அடுக்கு தொடரை தேர்ந்தெடுங்க. ஸோ இந்த பத்தியில என்னென்ன அடுக்கு தொடர் இருக்குன்னு பாருங்க. மீண்டும் மீண்டும் அப்படிங்கிறது, புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது அப்படின்னா தொடர்ந்து பெய்த மழையால் மூழ்கியது. பெய்த மழை அப்படின்னா பெயரெச்சம். ஒரு விஷயம் நமக்கு ஆள முடியுது, ஆள முடியுது அப்படின்னா ஸோ பெய்த அதை ப்ரொனன்சியேட் பண்ணும்போது ஆள முடியும். அப்படி முடிஞ்சா அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட், நெருப்பு டேஷ் போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீவிர் கருதுவது புவியில் தோன்றிய உள்ளீடு. அப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு பத்தி கொடுத்தாங்க, அந்த பத்தியிலிருந்து 5 கொஸ்டின் அப்படிங்கிறது நம்ம இந்த மாதிரி எடுக்க போறோம். அடுத்தது, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் அப்படிங்கிறது சரியாக அமைந்த தொடர் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா கவனிங்க, ஓர் அப்படின்னு சொல்லிட்டு சரியான தொடர்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஓர் ஓர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இனிய நகரம்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு அப்படின்னு கொடுத்து ஒரு நகரம்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு இனிய நகரம்னு கொடுத்துருக்காங்க, ஓர் நகரம் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சோம் அப்படின்னா, ஒருக்கு பாருங்க, இந்த ஒரு வந்தா கண்டிப்பா இந்த மாதிரி லெட்டர்ஸ் தான் வரணும், உயிர்மை எழுத்துக்கள் அப்படிங்கிறது வரணும். ஸோ ஓர் வந்துச்சுன்னா கண்டிப்பா நமக்கு என்ன வரணும்னா ஆனாலேருந்து அவண்ணா வரைக்கும் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாமே நமக்கு என்ன பண்ணணும்னா வரணும். ஸோ இதில் நமக்கு மொத்தமாக 2 ஆன்சர் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கு. ஓர் இனிய நகரம் அப்படிங்கிறதும் கரெக்டு தான், ஒரு நகரம் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். ஏன்னா ஓர் பக்கத்தில் கண்டிப்பாக என்ன வரணும், ஆலேருந்து அவனா வரைக்கும் வரக்கூடிய லெட்டர்ஸ் வரணும். ஒரு பக்கத்தில் என்ன வரணும் அப்படின்னு பாருங்க, உயிர்மை எழுத்துக்கள் எல்லாமே நமக்கு வரணும். அப்போ இதுவும் கரெக்ட், இதுல இதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட், ஒரு ஊர் என்னும் சொற்களில் சரியாக அமைந்த தொடரை தேர்க. ஓர் ஊரில் கரெக்டு, ஒரு பாட்டி வசித்தாள் அப்படிங்கிறதும் கரெக்டு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, ஓர் வந்தா ஆனாலேருந்து அவனா வரைக்கும் இருக்க லெட்டர் வரணும். பேலன்ஸ் எது கேட்டாலும் ஒரு அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். அப்போ இந்த இதுக்கு இது ஆன்சர். அடுத்தது பிழை திருத்துதல், ஒரு ஓர். இந்த ஒரு ஊர்ல எத்தனை கொஸ்டின் இருக்கு பாருங்க. அப்போ ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது அப்படிங்கிறதா கரெக்ட். இது வந்து பொறுத்துக்க, நம்மளோட 6th புக்ல அப்படியே இருக்கும். வித்துனா என்னன்னா விதைன்னு கொடுத்துருக்காங்க, ஈனனா பெற, வன் சொல் அப்படின்னா கடுமையான சொல், கலை அப்படின்னா வேண்டாத செடி. அப்போ இதுக்கான ஆன்சர் 3 4 2 1. அடுத்த கொஸ்டின், ஸோ முகில், முகில்னா என்ன அர்த்தம்? முகில்னா மேகம். ஸோ 4 எங்க இருக்கு? எல்லாத்துலயுமே இருக்கு. சேகரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாருங்க, கூட்டம்னு அர்த்தம். ஸோ 4 1 எங்க தான் இருக்குன்னா ஆப்ஷன் சில தான் இருக்கு. காலன்னா யமன், கெடிக்கலங்கி அப்படின்னா மிக வருந்தி. அடுத்த கொஸ்டின் பொறுத்துக. சொல்லு பொருள். வங்கம்னா என்ன அர்த்தம்னு பாருங்க. வங்கம் அப்படின்னா கப்பல், நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், எல்னா பகல், உருனா அழகு. அப்ப இதுக்கான ஆன்சர் 2 4 1 3. நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. ஸோ இதுதான் கரெக்ட். விண்மீன்கள் வானில் தோன்றியது. விண்மீன்கள் வானில் இல்லு கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பா இது எதுல தான் முடியணும்? மேல தான் முடியணும். மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. ஸோ இதுவும் ப்ளூரல்ல இருக்கு. அப்ப இங்கேயும் நமக்கு 2 சொல்லினா தான் முடியணும். மேகங்கள் சூழ்ந்து கொண்டனர், இர் அப்படிங்கிறது வரக்கூடாது. அப்ப கரெக்டா இருக்குது எதுன்னு பாருங்க. ந. நமக்கு பன்மையில இருந்துச்சுன்னா எதுல முடியணும்னா நேல முடியணும். ஒருமையில இருந்துச்சு அப்படின்னா எதுல முடியணும்னா தூளை வந்து முடியணும். நெக்ஸ்ட் ஒருமை பன்மை திரும்பியும் கொடுத்துருக்காங்க. இது பழம் அல்ல, இவை பழமன்று, இது பழமன்று, இவை பழங்கள் அல்ல. நல்லா கவனிங்க. இவைன்னு வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன வரணும்னா அல்லன்னு வரணும். இதுன்னு வந்துச்சுன்னா அன்றுன்னு வரணும். அவ்வளவுதான். ஸோ இது பழம் அன்று அப்படிங்கிறது கரெக்டா இருக்கு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கதிரவன் காலையில் உதித்தனர். ஸோ இது தப்பு, ஏன்னா இது ப்ளூரல்ல வந்து இருக்கு. கதிரவன் ஒருத்தவன் தான் இருக்கான் இங்க. கதிரவன் காலையில் உதித்தாள் அப்படிங்கிறது தப்பு, ஏன்னா அது கேர்ள் மீனிங்ல இருக்கு. கதிரவன் காலையில் உதித்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கதிரவன் காலையில் உதித்தது, ஏன்னா கதிரவன்கிறது பாயும் கிடையாது, கதிரவன்கிறது ஒரு அக்ரிணை. ஸோ அதனால கதிரவன் காலையில் உதித்தது அப்படிங்கிறது கரெக்ட். ஸோ பணம் காணாமல் போனது, இது என்ன தொடர்ன்னு கேட்குறாங்க. போனது, போயிற்று, ஆயிற்று, பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்தா நமக்கு என்ன வரணும்? செய்யப்பாட்ட வினைத்தொடர். இது எங்க இருக்குன்னா 10thலயும் இருக்கு, 9thலயுமே இருக்கு. நெக்ஸ்ட் என்னை இமயமலையின் உயரம். நமக்கு ஆச்சரியக்குறி வந்தாலே அது என்னதான்? உணர்ச்சி தொடர். ஸோ ஆச்சரியக்குறி வந்தாலே அந்த உணர்ச்சி தொடர்னு சொல்லுவோம். கூட்ட பெயரை தெரிவு செய்க. வைக்கோல் அப்படின்னா என்னன்னு அர்த்தம்? வைக்கோல்னா போருன்னு அர்த்தம். அடுத்து கூட்ட பெயரை தெரிவு செய்க. யானை. யானை எப்படி இருக்கும்? யானைனா கூட்டமா இருக்கும். இது என்ன சொல்லுவோம்? மந்தைனா ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். இது வந்து மக்கள் குழுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நிறைனா ஆ நிறைன்னு சொல்லலாம். ஸோ அப்ப யானைக்கு என்னதான் வரும்? கூட்டம் அப்படிங்கிறது தான் கரெக்ட். சொற்களின் கூட்ட பெயர்கள் பின்வருவனவற்றுள் மக்கள் என்னும் சொல்லோடு பொருந்தாததை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மந்தைனா என்ன வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. மந்தைனா ஆட்டு அப்படிங்கிறது தான் வரணும். ஆனா மக்கள் தொகுதியா இருக்கலாம், மன்றமா இருக்கலாம், கூட்டமா இருக்கலாம். அப்ப இல்லாத சொல் அப்படின்னா மந்தை அப்படிங்கிறது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். மாடங்கள் என்பதன் பொருள் என்னன்னு கேளுங்க. மாடங்கள் அப்படின்னா அடுக்குகள். ஸோ இது வந்து பாரதியார் லெசன்ல வரும்.
பொருந்தா பொருளை தெரிவு செய்க. புலியோட இளமை பெயர் பரல். ஸோ புலிக்கு என்ன இளமை பெயர் கொடுத்துருக்காங்க? பரல்னு கொடுத்துருக்காங்க. சிங்கம் அப்படின்னு கேட்டாங்கன்னா குருளைன்னு வரணும். குட்டினா ஆட்டுக்குட்டி எது வேணாலும் வரலாம். கன்றுனா பசு கன்று அப்படிங்கிறது வரும். ஸோ பரல் அப்படின்னா புலிக்கு நமக்கு வந்துடணும். அடுத்தது உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. பழமொழி கூறும் பொருள் தெரியுக அப்படின்னா உப்பிட்டவங்களை நம்ம உள்ளளவும் அப்படின்னா நன்றி மறவாமல் நம்ம என்ன பண்ணணும்? இருக்கணும். நிறுத்தற்குறிகள் சரியாக அமைக்கப்பட்ட தொடரை தேர்வு செய்க. இருதிணை அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. இது ஒரு தொகை. அப்போ உயர்திணை, அக்ரிணை, லாஸ்டா ஃபுல் ஸ்டாப். இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது நிறுத்தல் குறியீடு. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ஒரு விரலை இந்த இடத்துல கம்மா வருது, காட்டி சிறியதோ அப்படின்னா ஒரு ஸ்மால் அப்பாஸ்ட்ரஃபி கொஸ்டின் மார்க்கு, பெரியதோ அப்படின்னா இதோட க்ளோஸ் ஆகுது என்று கேட்டல். ஸோ இந்த கொஸ்டின் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது வினாவிடை பொருட்கள்ல இது இருக்கும். ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது நிறுத்தல் குறிகளை இடுகள். என்னப்பா என்று கேட்டேன் நான் அப்படின்னா என்ன பண்ணும்? என்னப்பா அப்படின்னா ரெண்டு அப்பாஸ்ட்ரஃபி போட்ட கொஸ்டின் மார்க்கு, என்று கேட்டேன் நான் அப்படின்னா புள்ளி. சரியான இணையை கண்டறிக. ஊர் பெயர்னு கொடுத்துருக்காங்க, மறு ஊச்சொற்கள். திருவண்ணாமலைக்கு என்ன அர்த்தம்? சரியானது கேட்டிருக்காங்க. திருவண்ணாமலைக்கு திருவான்மை கொடுத்தது தப்பு. நாகர்கோவில் அப்படின்னா தப்பு. நாகைப்பட்டினம்க்கு தான் நாகைன்னு கொடுப்பாங்க. புதுக்கோட்டை அப்படிங்கிறதுக்கு புதுவை கிடையாது. புதுச்சேரிக்கு தான் என்ன கொடுப்பாங்கன்னா புதுவை அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஸோ அப்போ கோயம்புத்தூர் அப்படிங்கிறது கோவை தான் கரெக்ட். அடுத்தது பொருத்தமான இணையை தேர்வு செய்க. போல அப்படின்னா பிளக்க, வங்கம் அப்படின்னா கப்பல், எல் அப்படின்னா இருள். ஸோ வங்குல் அப்படின்னா காற்றுன்னு சொல்லுவோம். ஸோ வங்குல்னா என்ன சொல்லுவோம்? காற்று. அது மட்டும் கரெக்ட். பின்வருவனவற்றுள் உதகமண்டலத்தின் மருவு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ உதகத்தோட மருவு கேட்டாங்கன்னா உதகை. அடுத்தது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறி. சாவி அப்படின்னா என்ன அர்த்தம்னா திறவுகோல்னு அர்த்தம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். சாவிக்கு என்ன அர்த்தம்? திறவுகோல். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்னா என்ன அர்த்தம்? காவல் நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கப்பித்தான் அப்படின்னா தலைமை மாலுமி. ஸோ இது எங்க இருக்குன்னா இந்தோனேஷியா அப்படிங்கிற லெசன்ல வந்து இது இருக்கும். கப்பித்தான் அப்படின்னா தலைமை மாலுமி. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல். அப்படி ஒருவேளை இது தெரியலனா கூட நம்ம எப்படி கொஸ்டின் பண்ணலாம்? இங்கேயும் கொஸ்டின் மார்க்ல முடிஞ்சிருக்கு. அவங்களும் நம்ம என்னவா தான் கேட்குறாங்க? கொஸ்டின் மார்க்ல கேட்குறாங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் வினா எதிர் வினாதல். அடுத்தது கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது. இந்த பக்கம் அந்த பக்கம்னு வந்தா என்ன அர்த்தம்? சுட்டு விடை. இது எங்க இருக்குன்னா 6th புக்ல இருக்கு. நெக்ஸ்ட் இது செய்வாயா என்ற வினாவின் போது நீயே செய் அப்படின்னு நம்ம திரும்பி சொல்றது பேரு ஏவல். வினாவிடை பொருட்கள்ல இது வந்து இருக்கு. அடுத்தது அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? மின்னணு கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எலக்ட்ரானிக் மின்னணு கருவிகள். அலுவல் சார்ந்த கலை சொற்கள். லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏவு ஊர்தி. ஏவுகணை அப்படின்னா மிசலின்னு அர்த்தம். இது ரெண்டையும் மாத்தி போட்டுறக்கூடாது. லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னா ஏவு ஊர்தின்னு அர்த்தம். அடுத்தது இன்டெலெக்சுவல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவு அப்படின்னு அர்த்தம். ஸோ குறியீடு அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய குறியீடு. ஆய்விடா தெசிஸ்னு சொல்லுவாங்க. சின்னம் அப்படின்னா எம்பலம்னு அர்த்தம். ஸோ அறிவாளர் அப்படின்னா தான் என்ன அர்த்தம்? இன்டெலெக்சுவல்னு அர்த்தம். கலை சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. ஹானரி டாக்டரேட் அப்படின்னா மதிப்புறு முனைவர் பட்டம். ஸோ ஹானரி டாக்டரேட் என்ன அர்த்தம்? மதிப்புறு முனைவர் பட்டம்னு அர்த்தம். அடுத்தது உடலும் உயிரும் போல எப்படி இருக்கணும்? ஒற்றுமையாக இருத்தல் வேண்டும். இது என்ன தொடர்? உவமை தொடர். அத்தி பூத்தது போல அப்படின்னா என்ன அர்த்தம்? அத்தி பூத்ததுன்னா ஒரு செயல் ரொம்ப அரிதா நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்ப மிக அரிதாக. அடுத்தது உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு என்ன அர்த்தம்? யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்கறதுக்கு பேரு எடுப்பார் கைப்பிள்ளை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். செய்வினை வாக்கியத்தை கண்டெழுதுக. கவிதா கவிதை எழுதினாள். இங்க பாருங்க, இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் இருக்கு. அப்ப இது வினா. கவிதா எழுதுவித்தாள் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்து கவிதா கவிதை எழுதவில்லை அப்படிங்கிறது இது எதிர்மறையா போகுது. நல்லா கவனிங்க. அப்ப செய்வினை அப்படின்னா என்ன செஞ்சிருக்கா? கவிதா கவிதை எழுதினாள் அப்படிங்கிறது கரெக்ட். எவ்வகை தொடர் என தேர்க. வாசுகி நாளை வருவாள். அவளே தானா வரதுனால அது பேர் என்ன தொடர்? தன்வினை தொடர். வாசுகி நாளை வருவாள் அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்வினை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தலை வாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழரோட மரபாக கருதப்படுகிறது. அப்படின்னா எப்படி பண்ணும்? விடைக்கேற்ற வினா. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? யாரோட மரபு? நம்ம தமிழர்களோட மரபாக கருதப்படுகிறது. நெக்ஸ்ட் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐராவதீஸ்வரர் கோயில் இரண்டாம் ராசராச சோழனால் கட்டப்படுது. அப்ப ஐராவதீஸ்வரர் கோயில் யாரால் கட்டப்பட்டது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? இதுக்கான கொஸ்டின் ஆசிரியர் ஔவையார். அடுத்தது பின்வரும் வினாக்களில் பொருள் வேறுபாடு தேறுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. காற்று வீசியதால் விரிந்து விரித்து. காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் என்ன பண்ணுது? விரிந்தன. சோ மயில் தோகை என்ன பண்ணுது? விரித்தது அப்படிங்கிறது இதுக்கான கரெக்டான ஆன்சர். இரு வினைகள். பணிந்து பணித்து. பணிந்துன்னா என்ன அர்த்தம்? ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான். இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான்.
நீ விளையாட விளையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உரைப்பதுக்கு பேர் என்ன? கூறல். ஒருவேளை இதே உற்றது கூறல்னா என்ன சொல்லுவோம்? கால் வலிக்கிறது அப்படின்னு டென்ஸ்ல சொல்லுவோம். ஃபியூச்சர் டென்ஸ்ல சொன்னோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? உருவது கூறல்னு அர்த்தம். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. இது எங்க தான் இருக்கு? சிக்ஸ்த்ல தான் இருக்கு. சொற்களை கரெக்டா நம்ம வந்து வரிசைப்படுத்தணும். பறவை இல்லாத உலகில் மனிதன் என்ன பண்ண முடியாது? வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குதல். என்ன கொடுத்திருக்காங்க? கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டதமைச்சு. இது என்னது? திருக்குறள். ஸோ இருக்கிற திருக்குறள்ல இதுதான் கரெக்டா இருக்கு. அடுத்தது அகர வரிசை. ஸோ அகர வரிசை அப்படின்னா ரொம்ப ஈஸி, ஆனால் நிறைய பேருக்கு இங்கே தான் மிஸ்டேக் ஆகும். தெப்பம், திருவிழா, தையல், தூய்மை, துணி, தோழி, தொடர்பு. ஸோ அப்போ தூ வரிசை எல்லாமே கேட்டிருக்காங்க. அப்போ தூ வரிசையில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? த, தா, தீ தான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ திருவிழா, துணிவு, தூய்மை, தெப்பம், தையல், தொடர்பு, தோழி. அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா கா வரிசையில கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கடல், காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பு, கொற்றவை. அடுத்தது வேறு சொல்லின் வினையாளு பெயரை தேர்ந்தெடுக்க. பாடு, திரும்பி சொல்றேன், வினையாளு பெயர்னா நமக்கு எப்படின்னா டீசெண்டா இருக்கணும். பாடுனா பாடுதல்ங்கிறது தொழில் பெயர். ஆல முடிஞ்சிச்சுன்னா பெயரெச்சம். பாடு கேன முடிஞ்சிச்சுன்னா வியங்கோள் வினைமுற்று. அப்ப பாடியவள் அப்படிங்கிறது இதுக்கான ஆன்சர். வேறு சொல்லை கொடுத்து வினைமுற்று அப்படின்னு கொடுத்தா கேள் அப்படின்னா கேட்ட அப்படின்னா பெயரெச்சம், கேட்டு அப்படின்னா வினையெச்சம், கேட்கிற அப்படின்னாலும் வினையெச்சம். அப்ப கேட்டான் அப்படின்னா தான் அந்த சொல் என்ன பண்ணுது? முழுசா முற்று பெறுது. அடுத்து வினையாளு பெயரை தேர்ந்தெடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. கொடு, கொடுனா கொடுத்தார். ஸோ இந்த கொடுத்தோர் அதெல்லாம் தப்பு. கண்டான்னு இருக்கு இல்லையா, கண்டானோட வேர் சொல், கண்டானோட வேர் சொல் கான். இது எப்படி பிரியும்? கான் கூட்டல் கண் என குறுகியதுன்னு பிரியும், இட்டு கூட்டல் ஆண். ஸோ கண்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு வரணும். அடுத்து வேறு சொல்லை தேர்வு செய்க. அரியேன் அப்படின்னா வேறு சொல் என்ன? அரி. அடுத்தது வேறு சொல் படித்தவர் என்னும் வினையாளு பெயரின் வேறு சொல். ஸோ படித்தவர் அப்படின்னா என்ன எடுக்கணும்? படி மட்டும் எடுக்கணும். அணி என்னும் சொல் தரும் பல பொருட்கள். அணிங்கிறது நம்ம எது எதுக்கெல்லாம் சொல்லுவோம்? அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். ஸோ அணினா அணிகலன்னு சொல்லுவாங்க, இல்லை அழகை சொல்லுவாங்க. அணினா வரிசையா போங்கன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அணிதல்னு சொல்றாங்க. அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதனை உணர்த்துகிறது? இது எங்க இருக்குன்னா 10th வந்து தாவரங்கள், அந்த தேவநேய பாவாணரோட தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற லெசன்ல இருக்கு. மணி வகை. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அந்த சரியான பொருளை தேர்வு செய்க. வானம் 2 சுழி நான் போட்டோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஆகாயம். 3 சுழி நான் போட்டோம் அப்படின்னா வெடி. இது எங்க இருக்குன்னா 6th வந்து இருக்கும். நெக்ஸ்ட் விலை, இதுவும் எங்க தான் இருக்குன்னா 6th தான் இருக்கு.
ஸோ விலை, விலை அப்படின்னா என்ன அர்த்தம்? விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். அப்ப இந்த விலை அப்படிங்கிறது காசை வந்து மீன் பண்ணுது. அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பறவை. ஸோ இந்த பறவைக்கு எப்பவுமே என்னதான் அர்த்தம்னா கடல். இந்த பறவை என்னன்னா பறக்கக்கூடிய பறவை. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இமெயில்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மின்னஞ்சல். இதெல்லாம் மேகசைன்னு வரணும். அடுத்து மின் நூல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இ புக்குன்னு வரணும், இ லைப்ரரின்னு வரணும். ஸோ அப்போ இமெயிலுக்கு என்ன அர்த்தம்? மின் அஞ்சல்னு அர்த்தம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வெடுக்க. ரைட், ரைட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சடங்கு அப்படின்னு அர்த்தம். ஆர்ஐடினா சடங்குன்னு அர்த்தம். எக்ஸ்கலேட்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மின்படிக்கட்டு. ஸோ லிஃப்ட் தான் என்ன அர்த்தம்? மின் தூக்கி. எக்ஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டுன்னு அர்த்தம். சோறு தின்றான், இது ஒரு மரபு பிழை. சோறு தின்றான்னு சொல்லக்கூடாது, சோறு உண்டான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்து செழியன் வந்தது, கண்ணகி உண்டான், நீ வந்தாய், நேற்று வருகிறான். பிழையற்ற சொல். செழியன் வந்தது, பிழையற்றனா கரெக்டா சரியா இருக்க சொல் எதுன்னு சொல்லி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செழியன் வந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்ட். கண்ணகி உண்டாள் அப்படின்னா கரெக்ட். நேற்று வருகிறான் அப்படின்னா நேற்று வந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்ட். அப்போ கரெக்டா இருக்கிறது ஃபுல்லாவே எது? நீ வந்தாய் அப்படிங்கிறது மட்டும் தான் இதுல கரெக்டானது. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வாழைக்கு என்ன வரணும் இந்த இடத்துல? பழம் இது வரணும், மிகவும் நல்லதுக்கு இது வரணும். ஸோ அப்போ கரெக்டா இருக்குது இந்த ஏரியா. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன பொருந்தா சொல் இருக்கு? உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை. இதெல்லாம் என்ன? சார்பு எழுத்துல வரக்கூடிய 10. இது மட்டும்தான் தனிச்சிருக்கு, அதனால இது பொருந்தா சொல். அடுத்தது பொருந்தா சொல் முற்றிய லுகரம் அப்படிங்கிறதுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? பசு, வீடு, கரு. குசுடு துப்புருன்னு வரும் இல்லையா? கு, சு, டு, து, பு, ரு. கரெக்டா? ஸோ அப்ப இது எல்லாமே எதுல வந்துருச்சு? குற்றியல் லுகரத்துக்குள்ள வந்துருச்சு. குற்றியல் லுகரம். அப்ப வராது எது? இது மட்டும்தான். அப்ப முற்றியல் லுகரத்துக்கு எடுத்துக்காட்டு 6. அடுத்தது சில் காற்று அப்படின்னா என்ன அர்த்தம் என்பதன் எதிர் சொல். சில் காற்றுனா என்ன தெரியுமா சொல்லுவோம்? தென்றல்னு சொல்லுவோம். அதுக்கு ஆப்போசிட்டா என்ன சொல்லுவோம்? புயல் அடிக்குதுன்னு சொல்லுவோம். அடுத்தது கடை தெரு எங்க உள்ளது? ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்பக்கம் அப்பக்கம்னா என்ன அர்த்தம்? சுட்டு விடைன்னு அர்த்தம். எதிர் சொல் தருக. அணுகு அப்படின்னா என்ன அர்த்தம்னா விலகு அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா கொஸ்டின் கேட்டுக்கிறது எதிர் சொல். அடுத்தது பிரித்து எழுதுக. செம்பயிர் அப்படின்னா என்ன அர்த்தம்? செம்மை கூட்டல் பயிர்னு அர்த்தம். அடுத்தது நீள் உழைப்பு. ஸோ நீள் கூட்டல் உழைப்பு என்ன நல்லா பார்த்துக்கோங்க, இந்த ஈல் வரணும். நீள் கூட்டல் உழைப்பு. நாடு கூட்டல் என்ற அப்படின்னா என்ன அர்த்தம்? நாடென்ற.
சரியான கலை சொல்லை தேர்வு செய்க. நானோ டெக்னாலஜி அப்படின்னா என்ன அர்த்தம்? மீ நுண் தொழில்நுட்பம். உயிர் தொழில்நுட்பம் என்ன அர்த்தம்? Bio technology. So me நுண் தொழில்நுட்பம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இங்கேன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க எங்க வரணும்? தம்பி இங்கே வான் தான் வரணும். மீதி எந்த இடத்துலையும் இங்கே அப்படிங்கிறது வராது. ஸோ அப்ப இதுதான் ஆன்சர். அடுத்தது சரியான இணைப்பு சொல்லை தேர்வு செய்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதுக்கு இங்க இருக்கக்கூடிய எதை நம்ம போட்டா கரெக்டா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படிங்கிறதா கரெக்ட். ஸோ அதனால், மேலும், இல்லை என்றால்ங்கிறதெல்லாம் வராது. ஏனெனில். சரியான இணைப்பு சொல்லினை தேர்வு செய்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு பாருங்க, பேசிக்காக நீங்களே வந்து புரிஞ்சுக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த எக்ஸாம் ஹாலில் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காம ஓரளவு வந்து நீங்கள் அட்டம் கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் போகிறது கரெக்டாக தான் இருக்கும். அடுத்தது சரியான இணைப்பு சொல் தருக. நான் நேற்று பள்ளி செல்லவில்லை. டேஷின் உடல்நிலை சரியில்லை. நான் நேற்று பள்ளி செல்லவில்லை, ஏனெனில் என் உடல்நிலை சரியில்லை. அடுத்தது சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுக்க. இசைத்தூண். இசைத்தூண்கள் டேஷ் காலத்தில் அமைக்கப்படுது. இங்க இருக்கக்கூடியதுல எது இதுக்கு சரியா இருக்கும்? யார் காலத்தில். அடுத்தது சரியான வினா சொல். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? அடுத்தது சரியான கொஸ்டின். கோயிலிலே ஒரு தோடி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? இதுதான் இந்த இடத்துல வரக்கூடியது. அடுத்தது வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடுக. ஸோ வாழ், வாழ்வேன் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸு, வாழ்ந்தான் அப்படின்னா பாஸ்ட் டென்ஸு, வாழ்ந்தான் அப்படின்னாலும் பாஸ்ட் டென்ஸு. அப்போ வாழ்கிறேன் அப்படின்னா தான் என்ன சொல்லுவோம்? Present tense. So அப்போ இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மணி, சுவை, அகில், மேகலை, விலங்கு, விண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருக்கிறதுல நம்ம ஏதாவது ஒரு புதிய சொல் உருவாக்கணும்னா என்ன உருவாக்கலாம்? மணிமேகலை அப்படிங்கிறது உருவாக்கலாம். எதனால? அகில் மணி அப்படிங்கிறது ஒன்று கிடையாது, விண்மேகலைன்னு ஒன்று கிடையாது, மேகலை மணின்னு ஒன்று கிடையாது. அப்போ இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது பின்வரும் சொற்களில் விண் என்ற சொல்லுடன் இணைந்து புதிய சொல் உருவாக்கும் சொல்லை கண்டறிக. விண்வெளி தான் சொல்லுவோம், கரெக்டா? ஸோ விண்வெளி அதுதான் அதுக்கான ஆன்சர். அடுத்தது பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுங்கள். அவன் பாட்டியோடு வெளியூர் போயிருக்கான். அவன் பாட்டியுடன் வெளியூர் போய் இருக்கிறான் அப்படிங்கிறதான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. அங்க நல்லா கவனிப்பாங்க. அங்கே நன்றாக கவனிப்பார்கள். இரு சொல் கொண்ட ஒரு சொல்லை நிரப்புக. அரசுக்கு தவறாமல் என்ன கட்டணும்? நம்ம வரி கட்டணும். ஏட்டில் எழுதுவதற்கு பேர் என்ன? வரி வடிவம்.
அடுத்தது இருபொருள் தருவது நகை. நகைனா என்ன சொல்லியிருக்கோம்? அணிகலன். இன்னொரு நகைக்கு என்ன பேரு? சிரிப்பு. சிரிப்பை என்ன சொல்லுவோம்? புன்னகைன்னு தானே சொல்லுவோம். அதனால இன்னொன்னுக்கு பேரு சிரிப்பு. அடுத்து குறில் நெடில் அடிப்படையில் சரியானதை தேர்வு செய்க. சே சோ இது ரெண்டுமே நெடில். ஆடல் பாடல் ரெண்டுமே நெடில், ரெண்டுமே குறில். அப்போ ஒன்று குறில் இன்னொன்று நெடில். அப்போ இதுதான் இதுக்கான ஆன்சர். பொருள் வேறுபாடு அறிக. அழி, அழினா ஒரு விஷயத்த அழித்தல், அதாவது நீக்குதல். ஆழினா என்ன சொல்வோம்? கடல்னு சொல்றோம். குறில் பிளஸ் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருளை இணைக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலினா என்ன அர்த்தம்? காற்று. வாலினா என்ன அர்த்தம்? அம்பு. ஓகேவா? ஸோ வலி காற்று, வாலினா என்ன அர்த்தம்? அம்புன்னு அர்த்தம். அடுத்து சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின் கலை கல்லூரிகளில் பயிலலாம். இக்கலை துறையில் மிகுதியான வேலை வாய்ப்புகள் உள்ளன. சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள சிற்ப செந்நூல் என்ற நூல் வெளியிடப்படுகிறது. ஸோ இது ஃபுல்லாவே கரெக்டு. இது மாமல்லபுரம் அப்படிங்கிற லெசன்ல ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டுக்குள்ள இது அப்படியே இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. இது ஃபுல்லாவே கரெக்டு. ஸோ கலை சொல் தருக. லிட்டரேச்சர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இலக்கியம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான ஆங்கில சொல் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. பாசனம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? இரிகேஷன் டெக்னாலஜி. நுண்ணீர் பாசனம்னா இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து அசந்தட்டிக் அப்படின்னா அழகியல். இது எங்க இருக்குன்னு பாருங்க. 10th old புக்ல நம்மளோட திராவிட இலக்கணம் சூரியநாராயண சாஸ்திரியார் அவர் லெசன் வரும் இல்லையா, அதுல இவ்வளோ பெரிய பாக்ஸ் கொடுத்து இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டினே இதுதான் இருக்கும். அப்போ அசந்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல்னு அர்த்தம். ஸோ இதோட 100 கொஸ்டின் முடியுது. I hope உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி நம்ம இந்த மாதிரி ஒன்று பார்க்கலாம். இந்த 30 நாளுமே 30 கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்க்கலாம். ரொம்பவே உங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.